கத்தருக்கு ஸ்தோத்திரம் இன்றைய வேத பகுதி சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் நான் கத்தரை நோக்கி நீர் என் அடைக்கலாம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன் அவர் உன்னை வேதனுடைய கன்னிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் போவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகும் ஆகும் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் இருந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கத்ரே உனக்கு தாபாரமாக கொண்டாய் ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது வாதை உன் கூடாரத்தில் அணுகாது ஆமேன்